வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் பதிமூன்றாவது பாடல். முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நமக்கு குருவாக இருக்கின்றான். அவனே முனிவனாகவும் இருக்கின்றான். அவன் உருவாகவும் இருக்கின்றான், அருவாகவும் இருக்கின்றான், உள்ளதாகவும் இருக்கின்றான், இல்லாததாகவும் இருக்கின்றான், ஒளியாகவும் இருக்கின்றான், இருளாகவும் இருக்கின்றான் என்பதனை எந்த அறிவினால் நாம் பெற்றுக்கொள்வது என்றால் நம்முடைய சிற்றறிவினால் அதனை அடைய முடியாது, அறிய முடியாது. அவனுடைய பேரருள் இருந்தால்தான், அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பது போல அவனுடைய அருள் இருந்தால்தான் அடியார்கள் அவனை குருநாதனாக எண்ணி போற்றுகின்ற சுவாமிமலையில் அவன் சிவகுருநாதனாக இருந்து ஓங்காரத்து உட்பொருளை சிவபெருமானுக்கு அருளினான் அல்லவா, சிவகுருநாதனாக பெயர் பெற்றான் அல்லவா. அப்படி அவனை குருநாதனாக பெற்றவர்கள் அவனுடைய அருள் இல்லாமல் அந்த உணர்வினை எய்த முடியாது. நம்முடைய சிற்றறிவினால் அவனுடைய மூல பொருளான அந்த முருகப்பெருமான் எவ்வாறு இருப்பான், இறைத்தன்மை எவ்வாறு இருக்கும் என்பதை குருவருள் இன்றி திருவருள் பெற முடியாது. அதனால்தான் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்பது திருமந்திரத்தில் சொல்லப்படும் செய்தி. அதனால்தான் முருகப்பெருமான் ஆணவ அழுக்கடையும் உயிரை உயிரை விளக்கி அனுபூதி அடைவித்தருளும் பார்வைக்காரனும் என்று அருணகிரிநாதர் வேளைக்காரன் வகுப்பிலே பாடுவார். அவனுடைய அருட்பார்வை, அவனுடைய அருள் திறம் இருந்தால்தான் ஆணவம் கன்மம் மாயை என்னும் அழுக்குகள் சேர்ந்த நம்முடைய உயிரை விளக்கி துலக்கி அந்த ஞானத்தை ஜோதிமயமான சிவபெருமானின் ஜோதிமயமான சிவபெருமானுடைய ஞான ஸ்வரூபமாக நின்றவனே முருகப்பெருமான் என்பதை நாம் உணர முடியும். அவ்வாறு உணர்ந்தால்தான் அவனுடைய பேரருள் திய திறத்தை வியந்து போற்றி அவனடியை பற்றி கொள்ள முடியும். பற்றினால் எல்லா வகையான துன்ப நிலைகளும் நீங்கி இன்ப வாழ்வருளும் கதிர்காமனாக வேலாயுதனாக, செந்தில் கந்தனாக, திருச்செங்கோட்டு வேலவனாக நமக்கு அருள் புரிவான் என்பதை அழகாக இந்த வரிகளிலே சொன்னார். முருகப்பெருமான் முனிபுங்குவராகவும் இருப்பான், அவன் அருட்புலவனாகவும் இருப்பான், தமிழ் புலவனாகவும் இருப்பான் என்றெல்லாம் பார்த்து வருகிறோம். அப்படி அந்த நிலையிலே குருநாதனாக எழுந்தருளியிருக்கின்ற சுவாமிமலையிலே எழுந்தருளியிருக்கின்ற சிவகுருநாதனை வந்தித்து வாழ்த்தி அவனடி பற்றி கொண்டால் எல்லா வகையான மாயைகளும் அறியாமைகளும் நீங்கி நாம் முற்றறிவு பெறலாம் என்பதை இந்த பாடல் வழியாக உபதேசம் செய்கின்றார். இதனையும் இன்னும் தெளிவாக்கி எளிமையாக்கி கந்தர் அனுபூதியின் இறுதிப் பாடலில் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று பாடி விளக்குகின்றார் என்றால் மிகையில்லை. அப்படிப்பட்ட அருள் அனுபூதி பாடல்கள் தொடர்ந்து பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.